வணக்கங்க. கடைசி நொடி வரை ரோபோ சங்கர் அது மறக்கலைங்க. மீசையோட வாங்கின அற்புத நடிப்பு கலைஞன் ரோபோ சங்கருடைய மனசு. தனக்கு பின்னாடி ஒரு குடும்பம் நம்ம நம்பி இருக்குது என்று நினச்சா போதை பழக்கத்திலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். அதனால் தயவு செஞ்சு கெட்ட பழக்கத்துக்கு ஆளாக வேணாம். என்னுடைய நிலைமையை பார்த்த பின்பாவது எல்லாரும் நல்வழியை பின்பற்றுங்க என்று பிறருக்கு சமீபத்தில் கூட ரசிகர்களுக்கு கூட கூறியிருந்தார் ரோபோ சங்கர். கடினமான சூழ்நிலையிலிருந்து வந்திருந்ததுனால தன்னை போலவே பாதிக்கப்பட்ட பல கலைஞர்களுக்கு உதவி இருந்தாங்க இந்த ரோபோ சங்கர். 6 மாதமாக சாவின் விளிம்பு வரை சென்று அதனுடைய கஷ்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கேன். அதனால எல்லா கெட்ட பழக்கங்களையும் தற்போது அறவே விட்டுட்டு நல்ல உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றி முறையான உடற்பயிற்சி மற்றும் நல்ல நண்பர்களை என் அருகில் வச்சுக்கிட்டு என் உடம்பை தேற்றி இருக்கேன். அத்தோடு எப்பொழுதும் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கை நல்லபடியாக அமையும். மறக்க முடியாத கலைஞன் 46 வயசில் நம்மை விட்டு பிரிஞ்சிட்டாரு ரோபோ சங்கர். பெயரே வித்தியாசமாக இருந்ததுனால டிவிகளில் தலை காட்ட துவங்கியதிலிருந்து மக்களோட கவனத்தை ஈர்த்தார். எத்தனையோ பேர் மிமிக்ரி செய்தாலும் இதில் அச்சு பிசுறாம பல கலைஞர்களை தன்னுடைய குரல் மூலம் கண் முன்ன நிறுத்தியவர் தான் ரோபோ சங்கர். அதிலும் சுட்டி அரவிந்தோ ரோபோ சங்கரும் சென்று செய்த காமெடி தான் மக்களை திரும்பி பார்க்க வைக்க துவங்கிச்சு. ஸ்டாண்டப் காமெடி அண்ட் வந்து ஸ்டாண்டப் காமெடி மிமிக்ரி செஞ்சு மெல்ல மெல்ல சினிமாவிலையும் வாய்ப்பை பெற்றாருங்க. ஆரம்ப காலத்தில் தனக்கு உதவிகளை என்றும் நினைவில் வைத்திருப்பவர் தான் ரோபோ. கொரோனா நேரத்தில் நிகழ்ச்சி எதுவும் கிடைக்காம ரோபோவின் குடும்பம் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாங்க. அப்போது மனதளவிலும் சக மனிதராகவும் உறுதுணையாக ரோபோவுக்கு இருந்தது நடிகர் தனுஷ் தானாமா. பண ரீதியாக மிகப்பெரிய உதவி செஞ்சிருக்காராமா தனுஷ். எனக்கு சாப்பாடு கிடைக்காது, அதனால தான் ஒரு விழாவில் ரோபோ சங்கர் பேசும்போது தனுஷ் சார் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய உதவிகளை செஞ்சிருக்காரு, அவர் செய்த உதவியை மறந்தேன்னா எனக்கு சாப்பாடு கூட கிடைக்காது, என்னுடைய பல இக்கட்டான சூழ்நிலைகளை தனுஷ் எனக்கு உதவி இருக்காரு என்று கண் கலங்கி சொல்லியிருந்தாருங்க. ஒரு கட்டத்தில் வசதி வாய்ப்புகள் வரவும் தன்னை போலவே பாதிக்கப்பட்ட பலருக்கும் ரோபோ வந்து உதவி செஞ்சிருக்காரு. குறிப்பாக வருத்தப்படாத வாலிப சங்கம் உட்பட பல படங்களில் கேரக்டர் ரோலில் நடித்த தவசி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மதுரை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தபோது அவர் சிகிச்சை பெற்று வரும் ஃபோட்டோ ஒன்று பத்திரிகையில் வெளியாக இருந்துச்சு. இதை பார்த்து பதறி போன ரோபோ சங்கர் மதுரை மருத்துவமனைக்கு நேர்லேயே கிளம்பி சென்று தவசியை சந்தித்து பேசியிருக்காரு. நிதி உதவியும் வழங்கியிருக்காரு. அந்த மீசையை நாங்கள் மறுபடியும் பார்க்கணும், சரியா, தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரோபோ சங்கர் தவசியிடம் தெரிவித்தார். அதே போல் அங்காடி தெருவு நடிகை சிந்து வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்ட போது அவருக்கும் ரோபோ சங்கர் உதவி செஞ்சிருக்காராமா. அக்காவுடைய இழப்பு எங்களுக்கு 2 பாடங்களை கற்று தந்துச்சு. ஒன்று, நம்முடைய உடலை நாம் ஆரோக்கியமாக பார்த்து கொள்ளணும். இன்னொன்று, நாம் சேமித்ததற்கு பிறகு தான் பிறர் நமக்கு சேமித்து சேமித்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் பிறருக்கு உதவி செய்யணும் என்று கலங்கி கூறியிருந்தார். சமீபத்தில் வெளியான சிங்கப்பூர் சலூன் படத்தில் முடித்திருத்தும் கதைக்களத்தில் ரோபோ சங்கர் நடிச்சிருந்தார். இந்த படத்தில் ஹீரோவாக வரும் ஆர்ஜே பாலாஜிக்கு சக கலையும் இருந்த ரோபோ சங்கர் நடித்திருந்தார். முடித்திருத்தம் வைக்க துடிக்கும் சகல வழிகளிலும் உதவியாக உறுதுணையாக இருப்பார் ரோபோ சங்கர். அவரது கேரக்டரும் வெகுவாக பேசப்பட்டுச்சு. சிங்கப்பூர் சலூன் படத்தில் முடித்திருத்தும் தொழிலாளியாக நடித்திருந்தார் ரோபோ சங்கர். அப்போது முடித்திருத்தும் தொழிலாளர்கள் அவரை வந்து நேரில் சந்திக்க ஆசைப்பட்டாங்க. இதை கேள்விப்பட்ட ரோபோ சங்கர் தன்னை சந்திக்க ஆசைப்பட்ட தொழிலாளர்களை கௌரவிக்கும் வகையில் தானே நேரில் சென்று அவங்கள பார்த்துருக்காரு. அவங்க செய்யும் வேலையும் சலூனுக்கு சென்று அவர்களை பாராட்டி ஊக்கத்தொகையும் வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முடித்திருத்தும் கலைஞர்களை கௌரவிக்கும் விதமாக சங்கராபுரத்தில் நிகழ்ச்சி ஒன்றுக்கு ஏற்பாடு செஞ்சுள்ளேன். அந்த நிகழ்ச்சியில் இந்த பகுதியில் உள்ள நலிவடைந்த முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். தன்னுடைய வாழ்நாளில் இறுதி வரையும் பிறருக்கு ரோபோ சங்கர் செய்த உதவிகள் ஏராளமாக இருக்குங்க. அப்படி இருக்கும்போது ரோபோ சங்கர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலேருந்து சில்வர் ஸ்க்ரீன் வர அவர் பயணித்து இன்று பெரிய காமெடி நடிகரில் ஒருவராக உயர்ந்திருக்கார். பல முன்னணி நடிகர்களுடன் ரோபோ சங்கர் ரிப்பீட்டடாக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் செஞ்சுருக்காரு. அப்படி அவர் அதிகம் நடித்த நடிகர்கள் யார், அவங்களோட நடித்த முக்கியமான படங்கள் என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். சிவகார்த்திகேயன் படங்களில் ரோபோ சங்கர் காமெடி துணை நடிகராக சிறந்த இடத்தை பிடிச்சிருந்தார். சிவாவின் படங்கள் அதிகமாக குடும்பம் ப்ளஸ் யூத் டார்கெட் ஆடியன்ஸ். அதில் ரோபோ சங்கரின் situational comedy, body language, humour பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. வேலைக்காரன் 2017 வந்தது, சீமராஜா 2018 வந்தது, மிஸ்டர் லோக்கல் 2019 வந்தது. இந்த மூணு படமும் ரோபோ சங்கருக்கு சிவகார்த்திகேயன் ரெகுலர் காமெடியன் என்ற இமேஜை கொடுத்துச்சு. அடுத்து தனுஷ் மாரி மேஜிக். தனுஷுடன் ரோபோ சங்கரின் கூட்டணி அவருடைய கேரியருக்கு டேர்னிங் பாயிண்டாக, அதுவும் குறிப்பாக மாரி படத்தில் நல்ல பெயர் கிடைச்சதுனால ரெண்டு பாகத்துலேயும் நடித்தார். மாரி 2015, மாரி 2 2018. இந்த ரெண்டு படங்களும் கல்ட் ஸ்டேஷன் சென்றதால், ஸ்டேட்டஸ்க்கு சென்றதுனால ரோபோ சங்கர் ரசிகர்களிடம் பெர்மனன்ட் ரீகாலை பெற்றார். விஜய் சேதுபதியோட மாஸ் சீன்ஸ்க்கு ஹியூமர். விஜய் சேதுபதியின் மாஸ் என்டர்டெய்னர் ஃபிலிம்ஸில் ரோபோ சங்கர் சப்போர்ட்டிங் காமெடி ட்ராக்டராக வந்து கதைக்கு லைட்டர் மூமெண்ட்ஸ் கொடுத்தாரு. ரெக்க 2016 வந்தது, சங்கத்தமிழ் 2019 வந்து. ரெண்டுமே ரூரல் ப்ளஸ் ஆக்ஷன் பேக்ட்ராப் கொண்ட படங்கள். அதில் ரோபோ சங்கரின் டைலாக்ஸ் தான் இன்ஸ்டாலேட்டரால் பெறப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தோன்னா சூர்யா ஆக்ஷன் ஃபிலிம்ஸில் கேமியோ காமெடி. சூர்யாவின் ஆக்ஷன் ஃபிலிம்ஸ்க்கு ரோபோ சங்கர் கேமியோவாக வந்து ஹியூமர் தருவார்.
காப் ட்ராமா, ஹெய்ஸ்ட் ஸ்டோரி என எந்த ஜனரானாலும் அவர் குயிக்காக பிரசிடென்ட் பார்வையில் கவர்ந்தார். சிங்கம் 3 2017, தானா சேர்ந்த கூட்டம் 2018. இதனால ரோபோ சங்கர் மாஸ் ஹீரோ ஃபிலிம்ஸில் கூட எசென்ஷியல் காமெடியன் என்ற டேகை பெற்றார். Prabhudeva dance entertainer to thriller. பிரபுதேவாவோட robot சங்கரின் கூட்டணி வெவ்வேறு ஜானலில் இருந்துச்சு. டான்ஸ் காமெடி என்டர்டெய்னர்லேருந்து சைக்காலஜிக்கல் த்ரில்லர் வரல சார்லி சாப்ளின் 2 2019, பகீரா 2023. இதில் அவர் காமெடி ட்ராக்ஸ் ஆடியன்ஸ்க்கு ரிலீஃப் தரும் வகையில் இருந்துச்சு. Ajith short cameo big recall. இதில் வந்து அஜித்தின் வேதாளம் 2015இல் ரோபோ சங்கர் கேமியோ காமெடி ரோலில் இருந்தாலும் அது ஃபேன்ஸ்க்கு நினைவில் நிற்கிறது. தலை ஃபிலிமில் காமெடி பஞ்ச் கொடுத்தவர் என்ற இமேஜ் கூட கிடச்சிச்சு. அடுத்து விக்ரம் ஹை பட்ஜெட் த்ரில்லரில் குயிர்கி டச். விக்ரம் ஆக்ஷன் த்ரில்லரில் கூட ரோபோ சங்கரின் குயிக்கல் டக் காமெடி சிரிப்பு தரும் பிரேக்காக இருந்துச்சு. இருமுருகன் 2016, கோப்ரா 2022 ரெண்டும் big budget films. Serious tone கொண்ட படங்களில் ரோபோ சங்கருடைய சீன்ஸ் ஆடியன்ஸ்க்கு லைட்டர் ஃபீல் கொடுத்துச்சு. சிம்பு எஸ்டிஆர் லவ் ஸ்டோரிக்கு ஹியூமர் ஸ்பைஸ். எஸ்டிஆரின் வாலு 2015இல் ரோபோ சங்கர் கேமியோ காமெடி ட்ராக்கரில் வந்தார். அதில் ஹீரோவின் லவ் ஸ்டோரிக்கு எக்ஸ்ட்ரா ஃபன் மூமெண்ட்ஸ் கொடுத்து ரசிகர்களை கவர்ந்தார். சந்தான காமெடிக்கு ஹீரோக்கும் side kick support. Santhanam hero ஆன பிறகும் ரோபோ சங்கர் ஈக்குவல் ஹியூமர் ட்ராக்கர் கொடுத்தாரு. இனிமே இப்படித்தான் 2015, தில்லுக்கு துட்டு 2016 இதிலெல்லாம் ரோபோ சங்கரின் வேர்சாலிட்டியை நிரூபித்தார். ஜீவா ஹரர் காமெடி ரிலீஃப். ஜீவாவின் சங்கிலி புங்கிலி கதவை தொற 2017இல் ரோபோ சங்கர் முக்கிய சப்போர்ட்டிங் காமெடியன். ஹரர் மூடுக்கு காமிக் ரிலீஃப் கொடுத்து படம் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு எங்கேஜ் ஆனுச்சு. இப்படி நடித்தவர் இன்றைக்கி 46 வயதுலேயே காலம் ஆகிருக்காரு. மனைவி பற்றி கடைசியாக அப்படி என்ன சொன்னார், எல்லாமே வீணாக போச்சே. இது என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோன்னா, தனது தனித்துவமான நகைச்சுவையாலும் துடிப்பான உடல் மொழியாலும் தமிழ் திரையுலக ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த நடிகர் ரோபோ சங்கர் தனது 46 வயதில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டாருங்க. அவரோட திடீர் மறைவு ஒட்டுமொத்த திரையுலகிற்கும் ரசிகர்களுக்கும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்ற ரோபோ சங்கர் நடிகர், ஸ்டண்டப் காமெடியன் மற்றும் நடன கலைஞர் என பன்முக திறமைகளை கொண்டவர். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யார் என்ற நிகழ்ச்சி தான் அவருக்கு ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் அவர் ரோபோ கெட்டப் போட்டதுனால ரோபோ சங்கர் என்ற பெயர் வந்துச்சு அவருக்கு. தர்மசக்கரம், படையப்பா போன்ற சில படங்களில் நடித்திருந்தாலும் அவை பெருசாக பேசப்படலை. தனுஷின் மாரி திரைப்படம் அவருக்கு ஒரு பெரிய திருப்பு முனையாக அமைஞ்சிச்சு. அதன் பிறகு புலி, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், விஸ்வாசம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நகைச்சுவை நடிகரில் ஒருவராக உயர்ந்தார். கமலஹாசனின் தீவிர ரசிகரான இவர் சன் டிவியில் ஒளிபரப்பான டாப் குக்கு டூப் குக்கு சீசன் 2 நிகழ்ச்சியிலும் போட்டியாளராக பங்கேற்றார். ரோபோ சங்கருடைய இவருடைய வாழ்க்கையோட இவர் என்னென்ன வழிகள் அனுபவிச்சிருக்காரு இவர் வாழ்க்கையில் அப்படின்னு பார்த்தோம்னா, ரோபோ சங்கரின் திரைப்பயணம் வெற்றிகரமாக இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பல சவால்களை கண்டதுங்க. கடந்த ஆண்டு அவர் மஞ்சக்காமலையால் பாதிக்கப்பட்டு உடல் எடை வெகுவாக குறைந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டார். அந்த நேரத்தில் அவர் அளித்த ஒரு பேட்டி பலருக்கும் நெகிழ்ச்சி ஏற்படுத்துச்சு. அதில் அவர், நான் மீண்டும் உயிர் பிழைத்து வருவதற்கு முக்கிய காரணம் என்னுடைய மனைவி தான். என் மனைவியும் என் மகனும் இல்லை அப்படின்னா நான் இல்லை, என்னை ஒரு குழந்தை போல பார்த்துக்கிட்டாங்க என்று உருக்கமாக சொல்லியிருந்தார். நான் இறந்து விட்டேன் என்று செய்திகள் வந்தபோதும் என்னுடைய மனைவி எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லி கொண்டே இருந்தார்கள். நான் இல்லாமல் என்னுடைய குடும்பத்தினர் ஒரு நாள் கூட இருக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதற்காகவே நான் திரும்பி வந்து விட்டேன் என்று கண்ணீருடன் சிரித்து கொண்டே அவர் பேசிய வார்த்தைகள் குடும்பத்தினர் மீதான அவருடைய ஆழமான அன்பை வெளிப்படுத்துச்சுங்க. மகள் திருமணம் சமீபத்தில் தான் தன்னுடைய மகளுக்கு ஆடம்பரமான முறையில் திருமணம் செஞ்சு வச்சாரு ரோபோ சங்கர். அப்போது சிலர் இதை விமர்சித்தாலும் தன் ஒரே மகளுக்காக தனது மொத்த வருமானத்தையும் செலவு செஞ்சு அவர் திருமணத்தை அழகுபடுத்தி பார்த்திருந்தார் என பலர் கருத்து தெரிவித்தாங்க. இந்த வாழ்க்கையின் நிமிடம் இதுதான் என்று ரோபோ சங்கருக்கு தெரிந்ததோ என்னவோ என்று பலர் இப்போது சோகத்துடன் நினைவு கூர்றாங்க. உயிர் பற்று போன அந்த உயிர் சமீபத்தில் ஒரு படப்பிடிப்பில் மயங்கி விழுந்த ரோபோ சங்கர் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் அவருடைய உடல்நிலை மோசமடைந்து அவரது உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றாக செயலிழந்து கோமா நிலைக்கு சென்ற அவர் இன்று இரவு 8:30 மணிக்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வெண்டிலேட்டர் உதவியோட அவருக்கு மருத்துவ உதவிகள் அளிக்கப்படும். அவரது உயிர் உடலை விட்டு பிரிந்தது. ரோபோ சங்கரின் மறைவு திரைவட்டாரத்திலும் ரசிகர்களிடையும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கமல்ஹாசன், பார்த்திபன், தாடி பாலாஜி உள்ளிட்ட பல பிரபலங்கள் தங்களது இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். வாழ்க்கையில பல தோல்விகளையும் வலிகளையும் சந்தித்து மீண்டும் வந்த ஒரு கலைஞனின் திடீர் மறைவு பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. சிரிப்பை மட்டுமே வெளிப்படுத்திய ஒரு கலைஞனின் வாழ்க்கையின் இறுதி பக்கம் கண்ணீரை வரவழைப்பதாக அமைந்துவிட்டது. அவர், நான் பல எலிமினேஷன் பார்த்து வந்தவன். கடைசியாக ரோபோ சங்கர் சொன்ன விஷயம் கண்ணீரில் குடும்பம். தமிழ் திரையில தனது நகைச்சுவையாலும் மிமிக்ரி திறமைகளாலும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் மனதில் கவர்ந்த நடிகர் தான் ரோபோ சங்கர். உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது மறைவு செய்தி சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை கலைஞர்கள் மற்றும் ஒட்டுமொத்த ரசிகர் சமூகத்தையும் அதிர்ச்சியிலையும் சோகத்திலையும் ஆழ்த்தியிருக்கு. ரோபோ சங்கர் வந்து பார்த்தோம்னா மதுரையை சேர்ந்த சங்கர். தனது தனித்துவமான உடல் மொழி மற்றும் குரல் மாடுலேஷன் மூலம் ரசிகர்களை கவர்ந்தார். ஆரம்பத்தில் மேடை நிகழ்ச்சிகளில் ரோபோ வேடமிட்டு நடனமாடியதுனால ரோபோ சங்கருங்கிற பேரே அவருக்கு வந்துச்சு. விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு போன்ற பல நகைச்சுவை நிகழ்ச்சிகள் இவருக்கு பெரும் புகழை கொடுத்துச்சு. பின்னர் சினிமா வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னணி நகைச்சுவை நடிகர்ல ஒருவராக உயர்ந்தார். இயக்குனர் பாலாஜி மோகன் இயக்கிய மாரி திரைப்படம் அவருக்கு பெரிய திருப்பு முனையாக இருந்துச்சு. அந்த படத்தில் தனுஷோட இணைந்து இவர் நடித்த காட்சிகள் பெரிதும் பேசப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் பல முன்னணி நட்சத்திரங்கள் படங்களில் நடித்தார். லயன் கிங் போன்ற திரைப்படங்களில் பின்னணி குரல் கொடுத்தது குழந்தைகளுக்கு பிடித்தமாக இருந்துச்சு. ரோபோ சங்கருடைய வாழ்க்கை வெற்றிகள் நிறைந்ததாக இருந்தாலும் பல சவால்களையும் கண்டுச்சு. சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வீட்டில் கிளி வளர்த்ததால் அது ஒரு சர்ச்சையாக வெடிச்சிச்சு. இந்த விவகாரம் அவருக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்துது. 2023 அவருக்கு மஞ்சள் காமாலை நோய் ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக அவரது உடல் எடை வெகுவாக குறைஞ்சிச்சு. இந்த நோய் பாதிப்பில் இருந்து மீண்டு வந்த அவர் தனது அனுபவங்களை பற்றி பேசியது பலருக்கும் ஒரு பாடமாக இருந்தது. சமீபத்தில் ஒரு சன் டிவி நிகழ்ச்சியில் ரோபோ சங்கர் எலிமினேஷன் செய்யப்பட்டார். இதுபோல் எலிமினேஷன் செய்யும்போது பல போட்டியாளர்கள் கண் கலங்கி அழும்போது அவர் மட்டும் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்போது அவரிடம் தொகுப்பாளர், இந்த எலிமினேஷன் நினைத்து வருத்தப்படாதீங்க, வைல்டு கார்டு ரவுண்ட் இருக்குது என்று ஆறுதல் சொன்னார். அதற்கு ரோபோ சங்கர், நான் எந்த எலிமினேஷனுக்கும் பயப்படுற ஆள் கிடையாது, பல எலிமினேஷன்களை பார்த்து தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் என்று தைரியமாக பேசியது இணையத்தில் பலராலும் பாராட்டப்பட்டுச்சு. தனியாக போராடி எந்த குழு ஆதரவும் இல்லாமல் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சி அவரது தன்னம்பிக்கை இந்த வார்த்தைகளில் வெளிப்பட்டுச்சு. ரோபோ சங்கர் சிகிச்சை பலனின்றி 46 வயசில் காலமாயிருக்காரு. ரோபோ சங்கரின் நண்பரான நடிகர் ஆதவன் தனது சமூக வலைதள பக்கத்தில் சென்று வா நண்பா RIP என்று தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். மற்றொரு நண்பரான நாஞ்சில் விஜயன் ஒரு உண்மையான கலைஞனை இந்த தமிழ் சினிமா இழந்துவிட்டது என்று உருக்கமாக பதிவிட்டுள்ளார். அதுபோல கமல்ஹாசன் உட்பட திரைப்பிரபலங்கள் பலரும் ரோபோ சங்கர் மறைவுக்கு வருத்தம் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. ரோபோ சங்கர் தனது நகைச்சுவையால் பலரை சிரிக்க வச்சாலும் அவரது மரணம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும். அப்படி ரோபோ சங்கருக்கு என்னதாங்க பிரச்சனை? உஷார் இல்லைன்னா இதுதான் நடக்குமோ? எச்சரிக்கும் மருத்துவர்கள். பிரபல நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவு காரணமாக பெருங்குடி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றிரவு சுமார் 8:30 மணியில் உயிரிழந்ததாக தகவல் வெளியானுச்சு. கடந்த சில நாட்களாகவே ரோபோ சங்கர் உடல்நல பிரச்சனையில கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகி வந்தார். முக்கியமாக அவருக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில் அவர் உயிரிழந்திருப்பது திரைத்துறையினர் மத்தியில் மட்டுமல்லாது பொதுமக்கள் மத்தியிலும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. மஞ்சள் காமாலை வந்தால் மரணம் நிச்சயமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கு. இது குறித்து மருத்துவர்கள் சில விளக்கம் தெரிவிக்கிறாங்க. மஞ்சள் காமாலை என்பது நோய் கிடையாது, அது ஒரு நோயோட அறிகுறி. இந்த பாதிப்பு ஏற்கனவே ரோபோ சங்கருக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது உடலில் பிலிருபின் என்கிற கழிவு வெளியேற்றப்படும். இது ஒரு சாதாரண கழிவுப் பொருள் தான். உடலில் உள்ள பழைய இரத்த சிவப்பு அணுக்கள் சிதையும் போது அவற்றிலிருந்து வெளியேறும் ஹீமோகுளோபின் என்ற நிறமி பொருள் உடைந்து பிலிருபினாக மாறுது. இது மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். ஒவ்வொரு மனிதர்களின் உடலிலும் ரத்த சிவப்பு அணுக்கள் இருக்கும். இந்த அணுக்களுடைய சராசரி ஆயுட்காலம் 120 நாள் தான். இந்த அணுக்கள் பழையதாகும் போது அவை மண்ணீரல், கல்லீரல் மற்றும் எலும்பு மஜ்ஜையில் உள்ள மேக்ரோபேஜ்களாக உடைக்கப்படுது. இவ்வாறு உடைக்கப்பட்ட அணுக்கள் அனைத்தும் அதில் உள்ள ஹீமோகுளோபினால் பிலிரூபினாக மாற்றப்படுது. இந்த கழிவுப் பொருள் கல்லீரலுக்கு அனுப்பப்படுது. அங்கு ஒரு ரசாயன மாற்றத்திற்கு உட்படுத்தப்படுது. அங்கிருந்து பித்த நீருடன் கலந்து நம்முடைய குடலுக்கு செல்லுது. இறுதியாக குடல்ல இருந்து மலம் வழியாக அல்லது சிறுநீர் மூலமாக வெளியேற்றப்படுது. இதனால தான் சில நேரங்களில் சிறுநீர் மஞ்சள் நிறத்திலும் மலம் பழுப்பு நிறத்திலும் இருக்கும். பொதுவாக இந்த கழிவுப் பொருள் முழுவதுமாக உடல்ல இருந்து வெளியேற்றப்படுறதில்ல. நம்முடைய ரத்தத்தில் குறிப்பிட்ட அளவுக்கு இது எப்போதும் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இது குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட அளவை தாண்டும் போது தான் அதுவே மஞ்சக்காமாலையாக மாறுது. மஞ்சக்காமாலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு தோல், கண்கள் மற்றும் உடலில் பகுதிகள்லாம் மஞ்சள் நிறத்தில் காணப்படுவதற்கு பிலிரூபின் அப்படிங்கிற கழிவுப் பொருள் தான் காரணமாக இருக்குது. 3 காரணங்களுக்காக உடலில் இந்த கழிவுப் பொருள் வெளியேற்றப்படாமல் அதிக அளவில் தேங்கி நிற்குது. ஒன்று கல்லீரல் நோய், ரெண்டாவது பித்த நீர் அடைப்பு, மூன்றாவது பார்த்தோம்னா ரத்த சிவப்பணுக்கள் அதிக அளவில் சிதைவது. இது ரோபோ சங்கரை பாதித்தது கல்லீரல் நோய் தான். கல்லீரல் பாதிப்படையும் போது கல்லீரல் நோய் ஏற்படுது. இதற்கு சில காரணங்கள் இருக்குது. பொதுவான காரணம் ஹெபடைட்டிஸ் ஏ, பி, சி, டி மற்றும் இ போன்ற வைரஸ்கள்லாம் ஏற்படும் தொற்று தான். இதில் பி மற்றும் சி வைரஸ்கள் நாள்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தி கல்லீரலை கடுமையாக பாதிக்கும். அதே போல் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு அமைப்பானது தவறுதலாக கல்லீரலில் செல்களில் தாக்கும்போது கல்லீரல் பாதிக்கப்படுது. இன்னொரு காரணம் பார்த்தோம்னா சில வகை மருந்துகளால் ஏற்படும் பக்க விளைவாக கூட இருக்கலாம் மது. ஆனால் இது தவிர நான்காவது முக்கியமான காரணமாக இருக்குது மது அருந்துதல் தான். அதிகப்படியான மது அருந்துதல் மூலம் ஆல்கஹால் ஹெபடைட்டிஸ் என்ற நிலை ஏற்பட்டு கல்லீரல் முற்றிலுமாக பாதிப்படைஞ்சு இறுதியில் மரணம் ஏற்படுது. உடலில் எந்த பொருள் சென்றாலும் அது நம்முடைய கல்லீரலை தாண்டி தான் போக முடியும். அதாவது வயிற்றுக்குள்ளே போகும் எந்த ஒரு இதுவுமே கல்லீரலின் பார்வையில இருந்து தப்ப முடியாது. மதுவும் அப்படிதான். அதிகப்படியான மது அருந்தும்போது ஆல்கஹால் வளர்சிதை மாற்றத்தால் உருவாக்கும் நச்சு பொருட்கள் கல்லீரல் செல்களை பாதிக்குது. இந்த நச்சு கல்லீரலில் கொழுப்பு படிவதற்கு வழிவகுக்கும். இதைத்தான் ஆல்கஹாலிக் ஹெபடைட்டிஸ் என்று சொல்கிறாங்க. இந்நோயின் அறிகுறி தான் மஞ்சள் காமாலை, வயிற்று வலி, வீக்கம், களைப்பு, பலவீனம், பசியின்மை, எடை குறைதல், லேசான காய்ச்சல் ஆகியவை இதன் அறிகுறிகளாக இருக்கலாம். கல்லீரல் பாதிக்கப்பட்டால அந்த பாதிப்புகளை 3 வகைகளாக பிரிக்கிறாங்க. அதில் ஒன்று தொடக்க நிலை, இடைநிலை, இறுதிநிலை 3ஆக பிரிக்கிறாங்க. இதில் தொடக்க நிலையில் உள்ளவங்களுக்கு அறிகுறி தெரியும் போதே உடனடியாக மது அருந்துவதை அன்றைய நாளிலிருந்து அந்த நிமிஷத்துலேருந்து நிறுத்த தொடங்கினாங்க கூட கல்லீரலில் ஏற்பட்ட பாதிப்பானது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக தொடங்கிடும். ரெண்டாவது நிலையில் பாதிப்புகளின் அறிகுறிகள் அதிக அளவில் தெரியும். மருத்துவ பரிசோதனையில் கல்லீரல் பாதிக்கப்பட்டிருப்பது உறுதி செய்யப்படும். அப்போது கூட உயிர் பிழைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது இந்த பாதிப்புகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டவுடன் மது அருந்துவதை நிறுத்துவது, அதுபோல் மருத்துவர்களுடைய அறிவுரைக்கு ஏற்ப மருந்துகள் சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வது மற்றும் உணவில் கவனம் செலுத்துவது, இவை அனைத்துமே நிச்சயமாக உங்கள் உயிரை காப்பாற்றும். ஆனால் இறுதி கட்டத்தில் வரும்பொழுது கல்லீரல் முற்றிலுமாக செயலிழந்து போயிருக்கும். இந்த கட்டத்தில் உடனடியாக மது அருந்துவதை நிறுத்தினாலும் கூட எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. உணவுகள், மருந்துகள் இதன் மூலம் கூட எந்த ஒரு மாற்றமும் தெரியாது.
இதற்கு ஒரே ஒரு தீர்வு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தான். ஆனால் அது லேசுப்பட்ட காரியம் கிடையாது. ரத்த சொந்தத்தில் தான் கல்லீரலை பெற்று அதை மாற்றி வைக்க முடியும். குழந்தைகளினில் பெற்றோர் கல்லீரல்களை கொடுக்க முன் வருவாங்க. ஆனால் வயதானவர்களுக்கு கல்லீரலை தானமாக கொடுக்க யாருக்கும் முன்னுக்கு வர மாட்டாங்க. இதில் உள்ள இரண்டாவது சிக்கல் என்னன்னு பார்த்தோம்னா, கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்த பின்னரும் கூட உடல்நிலை கவனமாக பார்த்து கொள்ளணுங்கிறது தான். ரோபோ சங்கருக்கு கல்லீரல் முழுவதுமாக செயலிழந்தது தான் உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. அதாவது கல்லீரல் செயலிழந்து விட்டால் நோய் தொற்று அதிகமாவது, உடல் உறுப்புகளில் நீர் அதிகம் சேருவது போன்றவை மூலம் கூட மரணம் ஏற்படும். எனவே தான் இந்த பிரச்சனை மிகுந்த ஆபத்தானதாக பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் ரோபோ சங்கர் மறைவு பற்றி கமல்ஹாசன் வெளியிட்ட பதிவு, இவருக்கா இந்த நிலைமை உருகும் நண்பர்கள். தமிழ் திரையுலகில் தனது தனித்துவமான நகைச்சுவையாலும் மிமிக்ரி திறமையாலும் ரசிகர்களை கவர்ந்த ரோபோ சங்கர் 46 வயசுலேயே உடல்நலக்குறைவால் காலமாயிட்டார். கடந்த சில நாட்களாக அவர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவரது உயிர் பிரிந்துள்ளது. கலக்கப்போவது யார் போன்ற சின்னத்திரை நிகழ்ச்சி மூலம் பிரபலமான ரோபோ சங்கர் தனது ரோபாட்டிக் பாடி லாங்குவேஜ் மற்றும் உடல் மொழி நகைச்சுவையாலும் ரசிகர்களின் மனதில் தனி இடத்தை பிடிச்சார். பின்னர் மாரி, வேலையில்லா பட்டதாரி உள்ளிட்ட பல படங்களில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து திரையுலகிலும் தனக்கென ஒரு முத்திரையை பதிச்சார். சென்னையில் நேற்று ஷூட்டிங் போது திடீர்னு மயங்கி விழுந்திருக்காரு. அவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தோம்னா நிறைய படங்களில் நடித்து வந்துட்டு இருந்திருக்காரு. அவரது மரணம் வந்து திரையுலகினரும் ரசிகர்களிடமும் ஆழ்ந்த துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. நல்ல தம்பி இழந்துட்டேன், ரோபோ சங்கர் மறைவு துடிதுடித்து போன சிங்கம் புலி. ரோபோ சங்கர் அவர்களின் திடீர் மறைவு திரையுலகினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நடிகர் சிங்கம் புலி ரோபோ சங்கரின் மரண செய்தி கேட்டுதான் அடைந்த வேதனையை பகிர்ந்து கொண்டார். எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது என்று கூறும்போதே அவரது குரலில் இருந்து துக்கம் வெளிப்பட்டுச்சு. சிங்கம் புலி தற்போது கோயம்புத்தூரில் படப்பிடிப்பில் இருக்கிறாரு. ஒரு வாரத்துக்கு முன்பு ரோபோ சங்கர் தொலைபேசியில் பேசியதாகவும் அப்போது படப்பிடிப்பில் இருந்ததுனால பிறகு பேசலாம் என்று கூறியதாகவும் தெரிவித்தார். ஆனால் அதற்குள் இப்படி ஒரு துயரமான செய்தி வரும் என்று நான் நினைக்கல. ரோபோ சங்கருடைய உடல்நலக்குறைவு குறித்து எனக்கு எதுவும் தெரியாது என்று வருத்தத்துடன் குறிப்பிட்டார். அவ்வளவு தூரம் உடற்பயிற்சி செய்வார், உடலை கட்டுக்கோப்பாக வச்சிருப்பார், அவரை பார்த்தாலே பொறாம வரும் என்று ரோபோ சங்கரின் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நினைவு கூர்ந்தார். சிங்கம்புலியும் ரோபோ சங்கரும் இணைந்து பல மேடை நிகழ்ச்சிகளில் கலக்கியுள்ளனர். 5 வருடங்களாக இருவரும் இணைந்து நிறைய படங்களில் பணியாற்றியிருக்காங்க. தி லயன் கிங் படத்தில் டிமோன் அண்ட் the டிம்பாவுக்கு இவர்கள் குரல் கொடுத்து பல ரசிகர்களை ரசிக்க வைத்துள்ளனர். அதனால் இந்த இழப்பு வார்த்தைகளால் சொல்ல முடியாது என்று குறிப்பிட்டார். ரோபோ சங்கர் எப்போதும் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருப்பார் என்றும் கூறினார். விஜய் டிவி, சன் டிவி போன்ற பல சேனல்கள் நிகழ்ச்சிகளில் ரோபோ சங்கர் தனது திறமையை வெளிப்படுத்தியிருக்காரு. ஒரு நல்ல டான்சர், பெர்ஃபார்மர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட் என பன்முக திறமை கொண்டவர் என்று புகழ்ந்து பேசினார். அவரால் இந்த இழப்பை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றும் கூறியிருந்தார்.
ஒரு ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொண்டபோது ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவு காரணமாக மருந்து எடுத்துக்கொண்டதாக சிங்கம்புலி நினைவு கூர்ந்தார். அப்பொழுது உடல்நிலை சரியாகிவிட்டது என்று ரோபோ சங்கர் கூறியதாகவும் முகம் கொஞ்சம் கருப்பாக இருப்பதாகவும் சொன்னார். அதுவும் சரியாகிவிடும் என்று நம்பிக்கையுடன் பதிலளித்ததாகவும் தெரிவித்தார். ரோபோ சங்கர் அவர்களின் மகள் திருமணம் சமீபத்தில் தான் நடந்துச்சு. பேரனும் பிறந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கும் நேரத்தில் இப்படி ஒரு இழப்பு ஏற்படும் அப்படின்னு நினைக்கல என்று கண்ணீர் மல்க கூறினார். ரொம்ப மன உளைச்சலாக இருக்கு என்று வேதனையுடன் முடித்தார் சிங்கம்புலி. வாசமலர் வாடியது ஏன், கண்களை மூடியது ஏன், ரோபோ சங்கர் மறைவால் டி. ராஜேந்தர் உருக்கம். நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். கடந்த 16ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர் நேற்றிரவு உயிரிழந்தார். ரோபோ சங்கர் மறைந்த செய்தி தமிழ் திரையுலகத்தை துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. நடிகர்கள், ரசிகர்கள் அவருக்கு இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். நடிகரும் இயக்குனருமான டி. ராஜேந்தர் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. பிரபல தமிழ் நடிகர் மற்றும் நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் வயது 46 சென்னையில் நேற்று காலமானார். கடந்த 16ஆம் தேதி படப்பிடிக்கு சென்றபோது அங்கு மயங்கி விழுந்தார். இதையடுத்து அவர் சென்னை பெருங்குடியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையான ஜெம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஜெம் மருத்துவமனையில் தலைமை நிர்வாகி அதிகாரி டாக்டர் எஸ். அசோகன் இது குறித்து கூறுகையில், ரோபோ சங்கருக்கு கடுமையான இரைப்பை குடல் இரத்தப்போக்கு மற்றும் பல உறுப்பு செயலிழப்பு என ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் தீவிர மருத்துவ கண்காணிப்பில் இருந்தார். எங்கள் மருத்துவர் குழுவினர்கள் சார்பில் தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டும் பலனளிக்காமல் அவரது நிலை ரேபிட்லி மோசமடைந்தது என்றார். இதையடுத்து நேற்று காலையில் அவரது உடல்நிலை மோசமடைஞ்சதால் நடிகர் ரோபோ சங்கருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. எனினும் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு சுமார் 8:30 மணி அளவில் அவர் காலமானார். டி. ராஜேந்தர் உருக்கம். நடிகர் ரோபோ சங்கர் திடீரென மறைந்த நிலையில் அவருக்கு திரையுலகினர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அரசியல் தலைவர்கள், நடிகர்கள், திரையுலகினர், ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். நடிகரும் இயக்குனரும் தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் டி. ராஜேந்திரம் ரோபோ சங்கர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தார். ஒன் இந்தியா தமிழுக்கு அவர் கூறியது, தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே நீங்கள் இடம் பிடித்த வரலாற்று நாயகர்கள் என்றால் அதுதான் பொன்னர் சங்கர். தமிழ் திரையுலக வரலாற்றிலேயே தனக்கு என்று ஒரு இடத்தையே பிடித்தவர் என்றால் அதுதான் ரோபோ சங்கர். தன் நடிப்பு ஆற்றலாலும் உடல் மொழியாலும் நடன திறமையாலும் ரசிகர்களின் உள்ளங்கையெல்லாம் கொள்ளை கொண்டார். அவரது உயிரை காலன் இவ்வளவு விரைவாக வந்து ஏன் கொள்ளையடித்து சென்றான் என்று தெரியவில்லை. நெஞ்சம் தாங்கவில்லை. சமீபத்தில் தான் நான் ஒரு படத்தில் அவரை நடிக்க வைப்பதற்காக ஒப்பந்தம் செய்திருந்தேன். இந்த நிலையில் அவருக்கு இப்படி ஒரு நிலையா? நெஞ்சம் பொறுக்கதில்லையே. பழகுவதற்கு அவர் பண்பானவர், பாசமானவர். அந்த பாசமலர், இந்த வாசமலர் வாடியது ஏன், கண்களை மூடியது ஏன்? நெஞ்சம் தாங்கவில்லையே. கண்களில் நீரூற்று நிற்கவில்லையே. அவரை இழந்து வாடும் தமிழக ரசிக பெருமக்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னாருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று அவர் கூறினார்.
நடிகர் சிம்பு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. நடிகர் சிம்புவும் ரோபோ சங்கர் மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அவர் கூறுகையில், நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் மறைந்த செய்தி கேட்டு மிகுந்த வருத்தமடைந்தேன். எப்போதும் சிரிப்பை பரிமாறிய ஒரு மனிதரை இப்படி இழந்து விடுவது மிகுந்த வேதனை. அவர் மறைவு திரையுலகத்திற்கும் ரசிகர்களின் இதயங்களுக்கும் ஒரு பெரு இழப்பு என்று நம்முள் வாழும் அவரின் சிரிப்புகள் நினைவாகவே இருக்கும். அவரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். குடும்பத்தினருக்கும் என் ஆழ்ந்த இரங்கல் அனுதாபங்கள் என்று கூறியிருக்காரு. ரோபோ சங்கர் ரோபோ புனைப்பெயர்தான். என் அகராதியில் நீ மனிதனாதலால் என் தம்பி போதலால் மட்டும் என்னை விட்டு நீங்கி விடுவாயா நீ? உன் வேலை நீ போனாய், என் வேலை தங்கிவிட்டேன். நாளையை எமக்கென நீ விட்டு சென்றதால் நாளை நமதே என எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு கமல்ஹாசன் சார் அவர்கள். முதல்வர் மு.க. ஸ்டாலின் திரைக்கலைஞர் திரு ரோபோ சங்கர் அவர்களின் மறைவையொட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தி. திரைக்கலைஞர் திரு ரோபோ சங்கர் அவர்கள் மறைவெய்தி செய்தியறிந்து வருத்தமுற்றேன். மேடைகளில் துவங்கி சின்னத்திரை வண்ணத்திரை என விரிந்து தமிழ்நாட்டு மக்களை மகிழ்வித்தவர் திரு ரோபோ சங்கர். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினரும் கலையுலகினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என இரங்கல் செய்தி தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி பிரபல திரைப்பட நகைச்சுவை நடிகரும் கழக நட்சத்திர பேச்சாளருமான திரு ரோபோ சங்கர் அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். சிறு சிறு விழா மேடைகளில் தொடங்கி தொலைக்காட்சி, வெள்ளித்திரை என தனது தனித்துவ நடிப்பு திறமையால் படிப்படியாக முன்னேறி வந்து தனது இயல்பான நகைச்சுவை உணர்வால் ரசிகர்களை ஈர்த்த அன்பு சகோதரர் ரோபோ சங்கர் அவர்களின் இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் திரைத்துறையை சார்ந்தோருக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் மறைந்த அவரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் என அவரும் கூறியிருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜன் சின்னத்திரை முதல் வெள்ளித்திரை வரை பிரபலமாக விளங்கிய திரைப்பட கலைஞர் திரு ரோபோ சங்கர் அவர்களின் மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. திரைப்படத்துறையினருக்கும் அவரது குடும்பத்திற்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திரைப்பட கலைஞர்கள் தங்கள் கடுமையான பணிகளுக்கிடையே உடல்நலத்தையும் பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் செல்வ பெருந்தகையும் பேசியிருக்காங்க. தமிழ் திரையுலகில் தனித்துவமான நகைச்சுவை நடிப்பால் மக்களோட இதயத்தில் நிலைத்து நின்ற நடிகர் திரு ரோபோ சங்கர் அவர்களின் மறைவு செய்தி அறிந்து மிகுந்த வருத்தமுற்றேன். தனது இயல்பான கலை வெளிப்பாட்டாலும் எளிமையான வாழ்வியலாலும் அவர் மக்களின் அன்பை பெற்று சென்றார். மக்களை மகிழ்விக்கும் நகைச்சுவை நடிகர் விவேக் அவர்களை தொடர்ந்து தற்போது நடிகர் ரோபோ சங்கர் அவர்களது இழப்பும் பேரதிர்ச்சியாயிருக்கு. கலைத்துறையில் உள்ள அனைவரும் தங்களது உடல்நலத்தையும் பேணி பாதுகாக்க வேணும் அப்படின்னு வேண்டுகோள் சொல்லியிருக்காரு. திரு ரோபோ சங்கர் அவர்களின் இழப்பு திரையுலகிற்கு அவரை நேசித்த கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரோட இழந்து வாடும் அவரது குடும்பத்திற்கும் உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் எல் முருகன் சின்ன திரையிலிருந்து வளர்ந்து தமிழ் சினிமாவில் தனது தனித்துவமிக்க நகைச்சுவை திறன் மூலமாகவும் குணச்சித்திர வேடங்கள் மூலமாகவும் புகழ்பெற்ற நடிகராக திகழ்ந்த நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவு செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிக்குது. இந்த இக்கட்டான சூழலில் வாடுகின்ற அவரது குடும்பத்தார் மற்றும் ரசிகர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சாந்தி அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. அப்புறம் அண்ணாமலை தனது நகைச்சுவை திறனால் தமிழக மக்கள் அனைவரின் உள்ளங்கையிலும் இடம்பிடித்த திரைக்கலைஞர் திரு ரோபோ சங்கர் அவர்களது இறப்பு செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்குது, வருத்தமாகவும் இருக்குது. திரு ரோபோ சங்கர் அவர்கள் குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சாந்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நடிகர் சிலம்பரசனும் வந்து அவங்கவுங்க கருத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் மிக விரைவாக போயிட்டீங்களே நண்பா, குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் வந்து அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சரத்குமார் தனியார் தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சியில் மிமிக்ரி கலைஞராக அறிமுகமாகி படிப்படியாக உயர்ந்து தமிழ் திரையுலகில் நகைச்சுவை நடிகராக பிரபலமான ரோபோ சங்கர் அவர்கள் திடீர்னு உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இளம் வயதிலேயே உயிரிழந்த செய்தி மிகுந்த வேதனை அளிக்குது. சமீபத்தில் அவருடைய குடும்பத்தில் நேரில் சந்தித்த தருணம் மறக்க முடியாதது. தந்தையின் திடீர் மறைவால் வாடும் அவரது மகளுக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பால் சோகத்தில் வாடும் குடும்பத்திற்கும் உற்றார் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் திரைத்துறையினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரது ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்க்கும்போது ரொம்ப மன கஷ்டமாகவும் வேதனையாகவும் இருக்குது. RIP RoboShankar.